அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் பெயர் பி ஷிபா. என் தந்தையின் பெயர் கே பிஸ்மில்லா கான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய ஆலிம்களே, முஸ்தலஹுல் ஹதீஸ் என்ற நூலின் பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் ஹதீசுல் ஆஹாதை அதனுடைய பலம் மற்றும் பலஹீனம், ஒரு ஹதீஸினுடைய ருத்துபா, அதனுடைய அந்தஸ்து, தரம், அதை கவனித்து ஐந்து வகைகளாக ஹதீஸ் துறை அறிஞர்கள் வகைப்படுத்துகின்றனர் என்கிற விளக்கத்தை நாம் பார்த்தோம். அதில் முதலாவதாக சஹீஹுன் லிதாத்திஹி என்பதாக அறிஞர் குறிப்பிட்டிருந்தார். சஹீஹுன் லிதாத்திஹி என்று சொன்னால் என்ன என்பது பற்றிய விளக்கத்தை ஷேக் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன அவர்களது கிதாபிலே குறிப்பிட்டிருக்கிறார்களோ அந்த விளக்கத்தை உங்களுக்கு நாம் நேற்றைய தினம் சொல்லி காமித்தோம். அதோடு இன்றைய தினமும் மேலதிக விளக்கமாக சஹீஹுல் லிதாத்திஹி பற்றி நாம் இன்னும் நல்ல முறையில் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இமாம் அபு அல் ஹாஃபிஸ் அபு அம்ர் உஸ்மான் பின் அப்துர் ரஹ்மான் என்று சொல்லப்படக்கூடிய இமாம் அவர்கள் அவர்கள் முகத்திமத்து இப்னு சலாஹ் என்பதாக ஒரு கிதாபை எழுதியிருக்கிறார்கள். அஹம்மு குத்துப் இல்முல் ஹதீஸ், இந்த இல்முல் ஹதீஸினுடைய துறையில் மிக மிக முக்கியமான ஒரு கிதாபாக இந்த கிதாப் வந்து அறிஞர்களால் கவனிக்கப்படுகிறது. அந்த கிதாப்ல இந்த ஹதீஸ் ஹதீசுன் சஹீஹுல் லிதாத்திஹி என்பது சம்பந்தமாக என்ன விளக்கங்களை அறிஞ இமாம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியைத்தான் இன்று நாம் மேலதிக விவரமாக நாம் என்ன செய்ய போறோம், பார்க்கவிருக்கிறோம். முகத்திமத்து இப்னு சலாஹிலே இமாம் அவர்கள் ஹதீசு சஹீஹ், அதாவது சஹீஹுல் லிதாத்திஹி என்பதற்கு அவர்கள் கூறக்கூடிய தாரீஃப் என்ன என்பதை முதலில் பார்ப்போம். ஹுவ, அந்த ஹதீசுன் சஹீஹுல் லிதாத்திஹி என்பது மா இத்தசில இஸ்னாதுஹு, எந்த ஹதீசுனுடைய அறிவிப்பு தொடர் ஆரம்பம் முதல் முடிவு வரை எந்த விதமான விடுபடுதலும் இல்லாமல் தொடராக இருக்கிறதோ அந்த ஒரு ஹதீஸ் ஆகும். ஷேக் அவர்கள் முதல்ல வந்து அறிவிப்பாளரை பற்றி சொல்லிட்டாங்க. அதுலுல் லாபித்துன் தாமுல் லாப் லப்த் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்களா இல்லையா? அதிலானவர் அறிவிச்சிருக்கணும், மனப்பாட சக்தியில் திறன் படைத்தவராக என்ன செஞ்சிருக்கணும், இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல ராவியை பத்தி கொண்டு வந்தாங்க. ஷேக் அவர்கள் என்ன செய்யறாங்க, முதல்ல சனதை பத்தி என்ன செய்யறாங்க, கொண்டு வருகிறார்கள். இப்ப மா இத்தசில இஸ்னாதுஹு, எந்த ஹதீஸுனுடைய சனத் தொடர்ச்சியாக இருக்கிறதோ அந்த ஒன்றாகும். எதை கொண்டு? பினக்லில் அத்லி அல்லாபித்தி, அதில் என்ற தன்மையை கொண்ட அல்லாபித் மரணத்திற மனத்த மரண மரணத்திறம் திறமையில் மிகவும் தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய ஒருவரால் நக்கல் செய்யப்பட்டு, யாரிடமிருந்து? அனில் அதிலில் லாபித்தி, அவர் யாரிடமிருந்து அறிவிப்பு செய்கிறாரோ அவரும் அதலானவராகவும் லபுத்துள்ளவராகவும் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. இலா முன்தஹாஹு, அந்த சனது முடிகிற வரைக்கும், சனது முடிகின்ற வரைக்கும். அப்ப அந்த சனதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராவிகளுமே அதிலாகவும் தாமுல் லபுத்துள்ளவர்களாகவும் அவர்கள் இருக்க வேண்டும். அவர்களால் நக்கல் செய்யப்பட்டிருக்கணும், அந்த ஹதீஸ் வந்து நக்கல் செய்யப்பட்டிருக்க வேண்டும். சரி, அடுத்ததாக வலா யகூனு, அந்த ஹதீஸ் ஆகாது ஷாதன், ஷாதாகவோ வலா முஅல்லலன், குறையுடையதாகவோ என்ன செய்யாது, ஆகாது. எந்த ஹதீஸ் இந்த தரத்தில் இருக்கிறதோ அதற்குத்தான் சஹீஹுன் லிதாத்திஹி அல் ஹதீசு சஹீஹ் என்பதாக சொல்லப்படும் என்பதாக என்ன செய்றாங்க இமாம் இப்னு இப்னு சலாஹ் முகத்திமத் இப்னு சலாஹிலே என்ன செய்றாங்க அறிஞர் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இந்த ஹதீசு சஹீஹ் சஹீஹ் என்பதும் சஹீஹ் லிதாத்திஹி என்பதும் என்ன செய்யணும், ஒரே ஒன்றுதான். சஹீஹைத்தான் என்ன செய்யறாங்க, சஹீஹ் லிதாத்திஹி என்று குறிப்பிடுகிறார்கள் என்பதை நாம் நேற்றே உங்களுக்கு சொல்லியிருந்தோம். இப்ப மேற்கூறப்பட்ட அல் ஹதீசு சஹீஹிற்கான விளக்கத்தில் ஒரு ஹதீஸ் சஹீஹ் என்ற தரத்தை பெற்றதாக ஆகுவதற்கு ஐந்து நிபந்தனைகள் பூரணமாக இருக்க வேண்டும் என்பது விளக்கப்பட்டிருக்கிறது. என்ன ஐந்து நிபந்தனைகள்? ஒன்று, அறிவிப்பாளர் தொடர் முழுமையாக இருத்தல், எந்த இங்கேயும் விடுபட்டிருக்க கூடாது, எங்கேயும் விடுபட்டு இருக்கக்கூடாது முதலாவது. ரெண்டாவது என்ன, அறிவிப்பாளர் தொடரில் உள்ள ஒவ்வொரு அறிவிப்பாளரும் அதாலத் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த அதாலத்துனா என்ன, லபுத்துனா என்ன என்பதை பற்றிய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஷேக் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா கடைசியில இது சம்பந்தமான விளக்கத்தையும் சொல்லி காட்டுகிறார்கள். எல்லா ரா ராவிகளை பற்றி உரித்தான அல்காபுகளை பற்றி குறிப்பிடாவிட்டாலும் இந்த ஹதீசு சஹீஹுக்கு இருக்கக்கூடிய அந்த அடையாளமாக அதில் லாபித்னா என்ன என்பதை பற்றிய விளக்கத்தை ஷேக் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்யறாங்க, ஒரு ரெண்டு பாடங்களுக்கு பின்பாக அதனுடைய விளக்கத்தை என்ன செய்யறாங்க, எடுத்து நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப நாம் என்ன செய்யலாம், கொஞ்சம் விரிவாக அதில்னா என்ன, யாரை குறிப்பிடுவார்கள் என்பதை நாம் பார்த்து கொள்ளலாம்.
அதே போன்று மூன்றாவது, இது ரெண்டாவது, அப்ப அதில் உள்ளவராக இருக்கணும். மூன்றாவது நிபந்தனை என்ன? அறிவிப்பாளர் தொடரில் உள்ள ஒவ்வொரு அறிவிப்பாளர்களும் லபுத்தெனும் மரண மரணத்திறமை மிக்கவர்களாக இருத்தல். சரி, மூணாவது. நாலாவது என்ன? அந்த ஹதீஸ் ஷாதாக இல்லாத இருத்தல். நேற்றே சொன்னோம், ஷாத் என்று சொன்னால் அந்த ஹதீஸில் வருகிற மத்துன் சம்பந்தமான கருத்து தான். அது வந்து என்ன ஷாதாக இருக்கக்கூடாது. ஷாதுனா என்ன, அதையும் நாம் என்ன செய்வோம் அப்படின்னா பின்னாடி நாம் என்ன செய்வோம் பார்ப்போம். அடுத்து ஐந்து, ஐந்தாவது என்ன? அந்த ஹதீஸ் முஅல்லலாக இல்லாதிருத்தல். முஅல்லலாக இல்லாதிருத்தல். இந்த ஐந்து நிபந்தனைகள் இருக்கணும். அறிவிப்பு அறிவிப்பாளர் தொடர் முழுமையா இருக்கணும். அறிவிப்பாளர் தொடரில் உள்ள ஒவ்வொரு அறிவிப்பாளரும் அதாலத்துள்ளவராக இருக்கணும். ரெண்டாவது. மூணாவது, அறிவிப்பாளர் தொடரில் உள்ள ஒவ்வொரு அறிவிப்பாளர்களும் லபுத்தனும் மரணத்திறமை மிக்கவர்களாக இருத்தல். நாலாவது, அந்த ஹதீஸ் ஷாதாக இல்லாதிருத்தல். ஐந்தாவது, அந்த ஹதீஸ் முஅல்லலாக இல்லாதிருத்தல். இந்த அஞ்சு நிபந்தனைகள் இருக்க வேண்டும். இந்த அஞ்சு நிபந்தனைகளை பற்றிய விளக்கத்தையும் இமாம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, தன்னுடைய கிதாபில் என்ன செய்கிறாங்க, குறிப்பிடுகிறார்கள். முகத்திமத் இப்னு சலாஹில இந்த செய்தி என்ன செய்யுது, குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதுல முதலாவது நிபந்தனை என்ன அப்படின்னு சொன்ன, ஐ யதலக்கல் ஹதீசு குல்லு ராமின் மின் ருவாத்திஹி, அதாவது இத்திசாலு சனத். முதலாவது நிபந்தனை என்னது? அறிவிப்பாளர் தொடர் முழுமையாக இருத்தல், இத்திசாலு சனத் என்று குறிப்பிடுகிறார்கள். இப்ப அதனுடைய விளக்கமாகத்தான் இமாம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இத்திசாலு சனத்னா என்ன அப்படிங்கிறது விளக்குகிறார்கள். ஐயத்தலக்கல் ஹதீசு குல்லு ராவின் மின் ருவாத்திஹி அனில்லதி ஃபௌகஹு தூன ஐ யஸ்குத அஹது ரிஜாலு சனத். இந்த ஹதீஸை அறிவித்திருக்கும் ஒவ்வொரு அறிவிப்பாளரும் அவருக்கு மேலுள்ள, அதாவது அவர் யாரிடமிருந்து அறிவிக்கிறாரோ அவரை நேரடியாக சந்தித்து கேட்டிருத்தல் அவசியம். ஐயத்தலக்கல் ஹதீசு குல்லு ராவின் மின் ருவாத்திஹி, இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஒவ்வொரு ராவிகளும், ராவிகளிலிருந்து ஒவ்வொரு ராவிகளும் எத்தலக்கல், அதை அவர்கள் நேரடியாக சந்தித்திருக்க வேண்டும். யாரை? அனில்லதி ஃபௌகஹு, அவருக்கு மேல யார்ட்டிருந்து அவர் அறிவிக்கிறாரோ அவரை அவர் நேரடியாக சந்தித்து அந்த ஹதீஸை கேட்டிருக்க வேண்டும். சும்மா அந்த அவர் சொன்னதாக சொன்னாரு, அதை வைத்து நான் அறிவிக்கிறேன் என்கிற அந்த வார்த்தை இங்க வரக்கூடாது. நேரடியாக அவரை பார்த்து கேட்டு அதை அறிவிக்கக்கூடியவராக என்ன செய்யணும், இருக்கணும்.
அறிவிப்பாளர் தொடரில் ஒருவரும் விடப்படாமல் இருத்தல். யார் இடையில அறிவிப்பாளர் தொடர் எப்படி விடப்படுகிறது என்பதையும் நாம் என்ன செய்யலாம், பின்னாடி நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். எதை வச்சு இது அறிவிப்பாளர் தொடர் விட்டுருக்கு, இது விடப்படலை அப்படிங்கிறது வந்து அறிஞர்கள் உறுதி செய்வார்கள் என்பதற்கான வழிமுறைகளும் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படும். அப்ப இப்படி இருக்கணும். ஒவ்வொரு ராவிகளுமே நேரடியா தனக்கு மேல உள்ளவங்களை சந்திச்சு அவங்ககிட்ட இருந்து நேரடியா கேட்டு இருக்கணும். அந்த சனதில் உள்ள யாரும் விடுபட்டு இருக்க கூடாது. இதற்குத்தான் இத்திசாலு சனத், அறிவிப்பாளர் தொடர் தொடர் முழுமை பெற்றிருத்தல் என்று சொல்லப்படும் என்பதாக என்ன செய்றாங்க அறிஞர் குறிப்பிடுகிறார்கள், இமாம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவது, அறிவிப்பாளர்கள் அதாலத்துள்ளவர்களாக இருத்தல். அறிவிப்பாளர் தொடரில் உள்ள அனைத்து அறிவிப்பாளர்களும் அதாலத்தை கொண்டு வர்ணிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அதாலத் என்றால் என்ன என்பதை பற்றிய விவரத்தை அறிவிப்பாளர்களின் பட்டப்பெயர்கள் என்ற பாடத்திலே பார்க்கவும். உங்களுக்கு நாம் அதை வந்து பிடிஎஃப் ஃபைலாக என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அதில் நீங்கள் எடுத்து பாருங்கள். டிரான்ஸ்லேஷனோடு என்ன செய்து அது இருக்குது. அதில் அதாலத்துனா என்ன என்பது விளக்கப்பட்டிருக்கிறது. பின்னாடி நாம் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், ஷேக் இப்னு உசைமீன் அவர்களும் விளக்குகிறார்கள். அதிலையும் நாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தெரிந்து கொள்ளலாம். மூன்றாவது என்ன, அறிவிப்பாளர்கள் மரணத்திறமை உள்ளவர்களாக இருத்தல். லாபித், மரணத்திறமை உள்ளவர் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அறிவிப்பாளர்கள் புனைப்பெயர்கள் என்ற பாடத்தில் காண்க. அதில் நாம் என்ன செஞ்சிருக்கோம், சொல்லியிருக்கோம். அதையும் நீங்க பாருங்க. லப்த்து அப்படின்னு போடப்பட்டிருக்கும். ஷாதாக இல்லாதிருத்தல், அஷுதூத். ஷாதுனா என்னது? ஹுவ முகாலஃபத்து ராவி திக்கா லிமன் ஹுவ அர்ஜஹ மின்ஹு மினர் ருவாத். திக்கா அப்படிங்கிற ஒரு லக்கப் இருக்கிறது. இன்ன நிலைமையில் இருந்தால் அவரை சிக்கத் என்று அழைக்கப்படும், அவருக்கு அந்த லக்கபு கொடுக்கப்படும், பட்டப்பெயர் கொடுக்கப்படும் என்பதாக என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா அந்த அல்காபுருவாத்திலே நம்ம சொல்லப்பட்டிருக்கோம். ஒரு சிக்கத்தான ராவி, நல்ல உறுதிமிக்க ஒரு ராவி, அவரை விட உறுதிமிக்க ஒருத்தர் இருப்பார். அவருடைய அவர் என்னதை ரிவாயத் செய்திருக்கிறாரோ அந்த மத்தனுக்கு முரணாக இந்த சிக்கத்தானவர் அறிவிக்கிறது. ஹுவ முகாலஃபத்துர் ராவி சிக்கா, சிக்கத்தான ராவி மாறுபடுதல், வேறுபட்டிருத்தல். யாருக்கு? லிமன் ஹுவ அர்ஜஹ மின்ஹு மினர் ருவாத், அறிவிப்பாளர்களிலிருந்து அவரை விட யாரு, இந்த சிக்கத்தை நம்ம யாரை சொல்றோமோ அவரை விட சிறந்த ஒருவருக்கு முரணான ஒரு செய்தியை அறிவித்திருத்தல். எப்பேற்பட்ட முரணான செய்தி அப்படின்னா, ம அதமி இம்கானில் ஜம்இ பைனமா உக்திலிஃப ஃபீ. இந்த ரெண்டு பேரும் அறிவிச்சிருக்கிறத எந்த விஷயத்தை கொண்டு என்ன செஞ்சிட முடியாது, ஜம்மு பண்ணி பார்த்துட முடியாது.
ரெண்டையும் என்ன செய்ய முடியாது, ரெண்டையும் ஒன்றிணைக்க முடியாத அளவுக்கு முரண்பட்டு இருக்கும். சரி, இந்த கருத்து தானே, இதை இதையும் வச்சா ஒரே மாதிரி தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அப்போ ஒரு சிக்கத்தான ராவி, அது சிக்கத்து லைஃப் லவ்ஃபா லைஃபான ராவினா எடுத்துக்கவே மாட்டாங்க இல்லையா? அப்ப சிக்கத்தான ஒரு ராவி அவரை விட சிக்கத்தானவருக்கு முரணாக ஒரு செய்தியை அவர் மத்தனை அவர் கூறியிருக்கிறார். அந்த முரண் எப்படி இருக்குன்னா, இவர் இவரை விட சிறந்த ஒருத்தர் அறிவிச்சிருக்கக்கூடிய அந்த கருத்தையும் அந்த மத்தனையும் இவர் அறிவிச்சிருக்கதையும் ஏதாவது ஒரு வகையில தத்பீக் பண்ணிட முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதற்கான எந்த சாத்தியமும் இருக்காது. அந்த அளவுக்கு முரண்பட்டு போயிருக்கக்கூடிய அந்த வாசகங்கள் இருந்தால் அந்த ஹதீஸைத்தான் ஷாதுன்னு சொல்லுவாங்க. இப்ப புரியுதுங்களா? அப்ப ஒரு ஒரு ஒருத்தர் திக்கத்தான ஒரு ராவி அறிவிச்சிருக்கிற செய்தி அவரை விட திக்கத்தான ஒருக்கு முரணாக அறிவிச்சிருந்தாருன்னா அந்த மத்தன் ஒன்று சேர்க்கப்பட முடியாத அளவுக்குள்ள முரண்பாடாக இருந்துச்சுன்னா அந்த ஹதீஸைத்தான் ஹதீஸுல் அந்த ஹதீஸ் ஷாத் என்பதாக என்ன செய்ய சொல்லுவாங்க. ஒரு திக்கத்தான அறிவிப்பாளர் அவரை விட திக்கத்தில் சிறந்த அறிவிப்பாளரின் அறிவிப்புக்கு முரணாக அறிவித்திருத்தல். அந்த அந்த முரணாக அறிவிச்சது என்ன அர்த்தம்? அந்த மத்தன் வந்து முரணா இருக்கிறது. எதை கொண்டும் அந்த இரண்டு அறிவிப்பிற்கும் மத்தியில் ஒன்றிணைக்க முடியாத அளவிற்கு முரண்பட்டு இருத்தல். இத்தகைய ஹதீஸிற்குத்தான் ஷாது என்று சொல்லப்படும். அப்ப ஹதீஸ் சஹீஹா இருக்கணும்னா இந்த ஷாது இல்லாம அந்த ஹதீஸ் இருக்கணும். இந்த ஷாதை விட்டு அது நீங்க ஏதாவது என்ன செய்யணும் இருக்கணும். அல் இல்ல இல்லத்துனா என்னது? இல்லத்தை விட்டு நீங்க இருத்தல்னு சொல்றாங்க. ஐ வஸ்ஃபுன் ஹஃபியுன் யுக்தஹு ஃபீ, வெளிப்படையாக பார்க்கின்ற போது அதுல வந்து எந்த குறையும் இல்லாதது மாதிரி இருக்கும். ஆனால் உள்ள வந்து அந்த ஹதீஸினுடைய நம்பிக்கை தன்மையை குறைக்கக்கூடிய மறைவான ஒரு தன்மை அதுக்குள்ள இருக்கும். ஐ இல்லத்துனா என்னது? ஐ வஸ்ஃபுன், அது ஒரு தன்மை. ஹஃபியுன் மறைந்திருக்கிற தன்மை. யக்தஹு ஃபீ, அது அந்த ஹதீஸினுடைய நம்பகத்தன்மையை குலைக்கின்ற ஒரு தன்மை அதுக்குள்ள இருக்கிறது தான் மறைவாக இருப்பது தான் இல்லத். ம அன்னல்லாஹிரஹு சலாமத்தும் மின், வெளிப்படையில பார்த்தா அந்த ஹதீஸ்ல எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி தான் தெரியும். ஆனால் ஆய்வு செய்து பார்த்தால் தான் அதுல இருக்கக்கூடிய குறை தெரியும். வலாக்கின் என்றால் நுகாத்துல் ஹதீசி, இது யாருனால கண்டுபிடிக்க முடியும்னா யார் ஹதீஸ் துறையில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் யஸ்ததீஊன மஅரிஃபத மா ஹுஃபிய, அதுக்குள்ள என்ன மறைந்திருக்கிறது என்பதை அறிவதற்கு அவர்கள்தான் சக்தி பெற்றவர்கள். மிம்மா யக்தஹூன ஃபீஹி ஃபயப்ருஸூனஹு, எதனால் இந்த நன்மக நம்பகத்தன்மை, இந்த ஹதீஸுடைய நம்பகத்தன்மை இழந்து விடக்கூடியதாக ஆகும் என்றது மறைந்திருக்கிறதே, அதை அவர்கள் தான் உணை உணர்ந்து ஃபயப்ருஸூனஹு, அதை நமக்கு வெளிப்படுத்துவாங்க. அப்படியாப்பட்ட இல்லத் இல்லாம இருக்கணும். அப்படி இருந்தாதான் ஹதீஸ் சஹீஹாக ஆகும். உதாரணத்திற்கு ஒரு மௌகூஃபான ஹதீஸ். மௌகூஃபான ஹதீஸ்னா சஹாபாக்களோடு நின்று போய்விடக்கூடிய சஹாபாக்களுடைய சொல் செயல் சம்பந்தமா வந்திருக்கிறது தான் மௌகூஃப். ஒருத்தர் என்ன பண்றாரு, சஹாபி சொன்னதை ரசூல்லா சொன்னது மாதிரி என்ன செய்யறாரு, அறிவிக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்திற்கு ஒரு மௌகூஃபான ஹதீஸை ஒரு அறிவிப்பாளர் மர்ஃபூ என்று அறிவித்திருந்தார். ஒரு சஹாபி சொன்னதை நபி சொன்னது மாதிரி அறிவிச்சிருந்தார். அல்லது சமகாலத்தில் வாழ்ந்த ஒரு அறிவிப்பாளரிடமிருந்து எதையும் கேட்காமலேயே அவரிடமிருந்து கேட்டதாக அறிவித்திருத்தல். இதெல்லாம் எப்படி தெரியும்? இவர் சமகாலத்தில் வாழ்ந்திருக்கிறாரா, இவர் அவரை போய் சந்திச்சாரா இல்லையா, சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சா இல்லையா, இதெல்லாம் யாருக்கு தெரியும்? நுகாத்துல் ஹதீஸ். ஹதீசு துறையில் மிக திறமை பெற்றவர்களுக்கு தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, அவங்க வரலாறுகளை எல்லாம் ஆய்வு செய்து பார்த்து இவர் இவரும் சந்திச்சிருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற முடிவை அவர்களால் தான் என்ன செய்ய முடியும், எடுக்க முடியும் இல்லையா? அப்ப இது வந்து இது மறைந்திருக்கும். வெளிப்படையில பார்த்தா ஒரே காலத்துல வாழ்ந்திருக்காதானப்பா, அப்புறம் ஒருத்தர் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு தான் நம்ம மாதிரி ஆட்கள் என்ன செய்வோம், போவோம். ஆனா நிச்சயமாக என்ன செய்யாது, அதுக்குள்ள வாய்ப்புகள் இருந்திருக்காது. அப்ப ஒன்று மௌகூஃபான ஒரு ஹதீஸ ஒரு அறிவிப்பாளர் மர்ஃபூன்னு அறிவித்திருத்தல், அல்லது சமகாலத்தில் வாழ்ந்த ஒரு அறிவிப்பாளரிடமிருந்து எதையும் நேரடியாக கேட்காமலேயே அவரிடமிருந்து கேட்டதாக அறிவித்திருத்தல். இது போன்ற குறைகளை ஹதீஸ் துறையில் தேர்ச்சி பெற்றவர்களால் தான் அறிய முடியும். இவைகள் போன்ற குறைகளைத்தான் மறைமுகமான குறைகள் என்று சொல்லப்படும். இத்தகைய குறைகளுடைய ஹதீஸைத்தான் முஅல்லல் என்று சொல்லப்படும். இத்தகைய குறைகளை விட்டு நீங்கிருத்தல். இப்ப மேற்கூறப்பட்ட ஐந்து நிபந்தனைகளையும் ஒருங்கே பெற்றிருக்கும் ஹதீஸ் தான் ஹதீசு சஹீஹ். ஹதீசு சஹீஹுல் லிதாத்திஹி என்று என்ன செய்யப்படும், சொல்லப்படும் என்பதாக ஷேக் முகத்திமத் இப்னு சலாஹிலே என்ன செய்யறாங்க, இமாம் அபு அம்ர் ரஹ்மமுல்லா அவர்கள் என்ன செய்யறாங்க, குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அப்ப இந்த விஷயங்கள் இப்ப நமக்கு என்ன விளங்கிருச்சு, இத்திசாலு சனதுனா என்னன்னு விளங்கிருச்சு, அதில்னா என்ன, லபத்துனா என்னங்கிறத நம்ம பின்னாடி தெரிஞ்சுக்குவோம். நீங்க அல்லது நமக்கு கொடுத்த டிரான்ஸ்லேட்டர் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தன்மையில் உள்ளவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அடுத்து வந்து ஷாதுனா என்ன, முஅல்லல்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப இந்த ஐந்து தன்மைகளும் எந்த ஹதீஸில் இருக்கிறதோ அதுதான் சஹீஹுன் லிதாத்திஹி என்று சொல்லப்படும் என்று என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு விளக்கத்தை கொடுக்க போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் அடுத்து சஹீஹுல் லிகைரிஹினா என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.